அந்தரங்க பாவத்தினால் வேதனையுற்றாயோ, அவர் திரு இரத்தத்தினால் ஆனந்தம் பெற்றிடவா. வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடி வா, பாவி உன்னை அழைக்கிறார் ஏசுராஜனே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அவர் தமது ஆத்ம வருத்தத்தின் பலனைக் கண்டு திருப்தி ஆவார். என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமானாக்குவார். அவர்களுடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொள்வார். இந்த வசனத்திலே ரெண்டு காரியங்களை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. முதலாவது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய அதிசயமான ஞானத்தினாலே அநேக பேரை குற்றமற்றவர்களாய் நிரூபிப்பார். உண்மையிலேயே ஏசாயா தீர்க்கதரிசி அவரை குறித்து தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கிறார். யெகோவாவின் ஆவி புத்தி உள்ளதும் அறிவுள்ளதுமாயிருக்கிறது, பராக்கிரமம் உள்ளதும் திட்டம் நிறைந்ததுமாயிருக்கிறது. ஞானம் இன்னும் யெகோவாவின் பயத்தின் ஆவி அவர் மேல் தங்கியிருக்கும். இந்த வசனத்தின்படியே குமாரன் இயேசு கிறிஸ்துவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இயேசுவானவர் ஞானத்திலும் வரத்திலும் தேவ கிருபையிலும் மனுஷர் தயவிலும் அதிக அதிகமாய் விருத்தி அடைந்தார். சிறு வயதில் அவர் இருந்தபோது தம்முடைய பெற்றோர்களோடு எருசலேமுக்கு வந்தார். தேவாலயத்திலே போதகர்களோடு பேசிக் கொண்டிருந்தார். அவருடைய ஞானத்தை கண்டு எல்லோரும் ஆச்சரியப்பட்டார்கள். சாத்தான் அவரை மூன்று முறை சோதித்தான். மூன்று முறையும் பரிசுத்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகளின் மூலம் அவனுக்கு பதிலளித்தார். அப்படி அவன் வாயை அடைத்து அவனை தோற்கச் செய்தார். விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்ட ஸ்திரீயை கல்லெறியும்படி துரிதமுள்ளவர்களாய் இருந்த மனுஷர்களுக்கு ஒரே வார்த்தையினால் வாயடைத்தார். உங்களில் பாவம் இல்லாதவன் முதலாவது இவள் மேல் கல்லெறிய கடவன். ஒருவனாலும் அவள் மேல் கல்லெறிய முடியவில்லை. காரணம், எல்லோரும் குற்றமுள்ளவர்களாயிருந்தார்கள். தம்முடைய ஞானத்தினால் அவர் அவளை ரட்சித்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பாவிகளின் சிநேகிதன் என்று சொன்னவர்களுக்கு அவர் சொன்னார், ஞானம் கிரியையினாலே நீதியாய் எண்ணப்படும். அவருடைய சிலுவை மரணத்திலும் உயிர்த்தெழுதலிலும் அவருடைய நீதி வெளிப்பட்டிருக்கிறது. அவருடைய அந்த மரணத்தினால் இன்னும் உயிர்த்தெழுதலினால் அவர் மேல் விசுவாசம் வைக்கிற அநேக பேருக்கு நித்திய கால மரணத்திலிருந்து விடுதலை செய்து ஜீவனை கொடுக்கிறார். பவுல் சொல்கிறார், சிலுவையிலே அறையப்பட்ட கிறிஸ்துவை நாங்கள் பிரசங்கிக்கிறோம். யூதர்களுக்கு எடரும்படி காரணமாயிருந்தார், புறஜாதியர்களுக்கு மூடராயிருந்தார். ஆனால் யாரெல்லாம் அவரையும் அவருடைய சிலுவை மரணத்தையும் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள், அவர்கள் புத்திமான்களாக எண்ணப்படுகிறார்கள். இன்றைக்கும் அவர் தம்முடைய ஞானத்தினாலே மத்தியஸ்தராய் இருந்து குற்றமற்றவர்களாக நிரூபிப்பதில் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். நீங்கள் அவரிடத்தில் எப்படி நடந்து கொள்வீர்கள்?